வள்ளிமலை மான்கள் எல்லாம்
வள்ளிமலை புல்லுதானே மலையிலே.
வள்ளிமலை மான்கள் எல்லாம்
யார் அங்கே?
ஐயா,
வாழ்க வாழ்க.
நீங்க சொன்ன பிரகாரம் அந்த மணிப்பூர் நாட்டுக்கு போனங்க.
என்ன காரியம் ஆயிற்று?
அந்த நாட்டு மன்னரை பார்த்து வரிப்பணம் கேட்டேன், கொடுக்க மறுத்துட்டாருங்க.
எங்க போர் முறை படையோட பாவி நாட்டை செல்லும்.
என்ன போர் பண்ண சதி சொல்றாரு.
படையோட பாவிரண்டு செல்லுவோம், படையோட பாவிரண்டு செல்லுவோம். நடையில மாட்டி வதச்சிட படையோட பாவிரண்டு செல்லுவோம்.
ஏய், நான் கத்தி சொருவியா? நான் கத்தியில சொருமாட்டேன், அப்படியே சொருவிட்டானா?
யாடா டேய், யாருடா நீங்கள்?
சொல்லுவாங்க. எவருக்கு நான் லிகிதம் அனுப்பினாய்?
மணிபுரி நாட்டு மன்னன் மார்தான மன்னனுக்கு லிகிதம் 3 வருடமா கப்பமன கட்டவில்லை, அதற்காக லிகிதம் அனுப்பினேன்.
எதற்காக? எவருக்கும் எவரும் அடிமை அல்லடா தருதல பயலே. முதலில் அதை தெரிந்து கொள்.
டேய்,
பேரரசாக இருந்தால் உனக்கு நாங்கள் கப்ப பணம் கட்ட வேண்டுமா?
அது
கட்ட முடியாது.
அவன் இவன் என்ற ஏகாந்தம் தேவையில்லை. அன்பான கேள்விக்கு அடக்கமான பதில், ஆணவமான கேள்விக்கு இவனுடைய பதில் அடிப்படையாது.
உனக்கு என்னடா?
அவன் நீ யாரடா?
மணிபுரி நாட்டு முப்படை தளபதி ஆள வந்தார்.
படை தளபதி ஆளவந்தான நீ? எதற்காக வந்திருக்காய் இப்ப நீ?
எவருக்கு லிகிதம் அனுப்பினால் கப்ப பணம் வேண்டும் என்று.
உண்மை.
உனக்கு கப்ப பணம் வேண்டும் என்றால் என்னை வென்று உன் பணத்தை பெற்றுக்கொள். விடாத விடாத விடாத.
நான் யார்?
யார்? பேரரசு.
முல்லை நாட்டு பேரரசன்.
ஆமா.
நீ யார்? சாதாரண தளபதி. உன்னை நான் வெல்வதா? வாடா, நீயா நானா பார்த்து.
இவ்வளவு தூரம் எடுத்துரைத்த போர் என்று உரைக்கிறார். தருதல பயலை நான் எவ்வளவுதான் எடுத்துரைத்தால் உன்னுடைய மரமட்டை கேள. உரைக்கிற நோய்க்கு சிறக்க மஞ்சள் பூசினாலும் அதன் குணமாறாது. புட்டு சோற்றிலே கைத மோதுவதும் சேற்றிலே எறும்பு புரளுவதும் இவை அனைத்தும் உன்னுடைய கண். நான் எவ்வளவுதான் சொன்னாலும் உன் மரமட்டைக்கிறேன்.
டேய்,
மற்ற மரியாதை விட்டு
மற்ற மரியாதை விட்டு ஏழு கண்டு சட்டம் பேசுறதுக்குமா? மற்ற மரியாதை விட்டு ஏழு கண்டு சட்டம் பேசுறதுக்குமா? எண்ணி நகைய அடையாளங்களை செய்துட்டாய். துள்ளிய துஷ்டனி போடப்பட்டு
மச்ச
என்ன சொன்ன?
என்ன சொன்னாய்? அன்பு புத்தி கொண்டவன் நீ என்ன சொன்னாய்? அன்பு புத்தி கொண்டவன் நீ என்ன சொன்னாய்?
உன் பொல்லாத பார்வை சொல்லாமல் சொல்லிவிட்டது. நீ செய்ய போய் சீர்கட்ட செயலை பேர் கட்டு போக நேர் வழிவிட்டு வந்துவிட்ட அறிவு கூறுகட்ட அபாயக்குரிய உன் கள்ளத்தை அள்ளி போட்டு எடை போட்டு புரிந்து கொண்டு அறிவுள்ளத்தை வாடா நீயா நானா பார்த்து விடுவோம்.
அப்படியா? சமாதானமா போறா?
சண்டை சமாதானம் எனக்கு கிடையாது.
அப்படியா?
சண்டை போர்.
திருட்டு பயலே உடனே
திருட்டு பையன உணவி நிலைமை செப்புவேனே கேளடா.
திருட்டு பயலே உடனே
திருட்டு பையன உணவி நிலைமை செப்புவேனே கேளடா. எந்த வெல்லடா. அந்திரசரோ நடுங்கும் தந்திரம் மிகுந்தவனே மடையா.
மட்டையோ
உனது நிலைமை செப்புவேனே கேளடா. எந்த வெல்லடா.
என்னடா எதுக்கு நீ பேசுற?
அட என்னடா கேட்டு சொல்லடா.
அடா பாவிங்க, நீ வீரனடா, நீ ஒரு கோழை,
எப்படியும் உன்னை ஜெயிக்க முடியாது ஜெயிண்டா. அதுக்கு தான்டா பின்னாடி நின்னுண்டா மக்கால ஓய்.
நீ ஒரு ஆண் பிள்ளையா இருந்தா நான் அவுத்து விட்டு பாரு அவனை.
டேய் அவுத்து விட்டா நீ அடிப்ப எங்களுக்கு தெரியாதா? அதுதான்டா.
அட கோழைங்களே, முட் முட்
டேய் நான் கோயை தானே என்ன பண்ண போறப்பா? டேய் கோயை தான் நான் கை
ஐயா வாயை திறக்காதீங்க.
கட்டி போட்டு அடிப்பது ஒரு பெருமையாடா.
வாயில் அவன் வாயில் சோறு சொல்றான்.
சொல்லுடா வாயா. வேற எங்க சொல்லு?
அதான் கட்டி போட்டுமா.
தந்திரம் மிகுந்தவன் என்று உரைத்தேன். அப்போதே நீ தந்திருக்க வேண்டாம். நாங்கள் நிறைய குணம் கொண்டவர்கள்.
குள்ள நெறி குணம் படைத்தவனே, என்னை சமயம் பார்த்து மடக்கி.
ஆமா
தாய்
ஐயா
பார்த்தாயா, குதிக்கிறமாடு பொன் சமக்காது. குதித்தாய், கைதிட்டாய். தாய், இந்த தருதல பயனை தரா தரா என்று அடிமணி
முல்லைநாடு சென்று மோகன்ராஜை வெற்றி கண்டவனா அல்லது தோல்வி கண்டவனா? சென்ற தலைவர் இதுவரை காணவில்லை.
முல்லை நாடு சென்றேன், மோகன்ராஜை சந்தித்தேன், போர் முறையில் வெற்றி அடித்தேன். முப்படை தளபதி ஆள வந்தார்.
மிக்க மகிழ்ச்சி தளபதியாய். அப்படி என்றால் வெற்றி கண்டு விட்டார். இந்த தோல்வி கண்டவன் மோகன்ராஜ்.
ஏ வாங்கடா. கைதுகளே கைதுகளே என்னிடமாதும்.
எங்க மன்னரிடம் எல்லாம் மன்னித்து நில்லுங்கள். உங்களை காலால் அடிப்போம் பாரு, இல்லை கையால் குத்துவோம் பாரு. காலால் அடிப்போம் பாரு, இல்லை கையால் குத்துவோம் பாரு. கைதிகளே கைதிகளே, நேரம்டா நேரம்.
நாய் கோவிந்தா, ஆத்திரத்தால் அறிவிழந்து ஆணவத்தால் மதி இழந்து தன்னையே தான் மறந்து என்னையே எதிர்க்க நீ லிகிதமல் கொடுத்தாய். பார்த்தனையா உன் கரங்களுக்கு விளங்க என்னை மன்னித்து விடுங்கள் மன்னா.
எங்களை மன்னித்து விடுங்கள் ஐயா.
மறப்போ மன்னிப்போம் என்ற மரபிலே பிறந்தவன் தான் இந்த மணிமார். எப்போ என்னை மன்னித்து சொன்னாயோ உன்னை நான் மன்னித்து விட்டேன் நான் என்று அவன் கரங்கள் விலங்கு அகற்றிவிடு.
ஆகட்டும்.
தளபதியாரே, இன்று நாட்டிலே முப்பெரு விழா.
மன்னா, என்ன விழா?
நீ எதிரியை வெற்றி உனக்கு வெற்றி விழா. எனது மகள் வேல் விழிக்கின்று பிறந்த நாள் விழா.
அருமை
பகமையா இல்லாத நாட்டுக்கு சுதந்திர தின விழா.
சுதந்திர தின விழா.
சீக்கிரம் ஆகணும்.
இதோ ஆகட்டும்.
இங்கே முப்பது விழா நடக்கிறது. முதல் விழா இந்நாட்டு தளபதி ஆள வந்தாருக்கு வெற்றி விழா. இரண்டாவது விழா இந்நாட்டு இளவரசிக்கு பிறந்த நாள் விழா. மூன்றாவது விழா நம் நாட்டுக்கு சுதந்திர தின விழா. இந்த முப்பெரு விழாவும் ஆடல் பாடலோடு தொடங்கி இருக்கிறது. நாட்டுப்புற கலை, மயிலாட்டம், ஒய்யாட்டம், கரகாட்டம், இனி அத்தனை நாட்டுப்புற கலையும் இப்போது ஆரம்பிக்க இருக்கிறது. ஓடிவாமோ. இதெல்லாம் எங்கிட்ட வாஷிங் மிஷின் மாதிரி ஆட்டுது. எங்கிட்ட வாஷிங் மிஷின் போட்டு பாத்ரூம் போனா துணி போட்டுருப்பான், மட்டும் ஆட்டி நடக்குது. அதே மாதிரி ஆட்டுது. அங்க துணி போட்டா வெளுக்கு, இங்க என்ன போட்டா வெளுக்கு.
இங்க போடுறது இருந்தா வெள்ளை துணியே போடுங்க.
ஓ, போட்டு அப்படியே எடுத்துக்கணும்.
ஆமா,
ஆ சரி பரவாயில்ல. என்ன எவ்வளோ நேரம்?
வேலூர் வரைக்கும் போயிருந்தேன், புக் பண்ணேன்.
என்னத்துக்கு எத்தனை பேர்? கொல்ல புள்ள சாரி சாரி. ஏன் போனேன்?
என்ன எதுன்னு தெரியாம எத்தனை பேருன்னு மொட்டையே
அதுக்கு தான் சாரின்னு சொல்லிட்டேன். என்னத்துக்கு போனேன்?
என்னுடைய தொழிலுக்காக போய் பில் போட்டு வந்தேன்.
ஓ, நீ பில்லு போட்டியா?
புரியல.
பில்லு போட்டியா?
ஏய் பாமா, என்னடா போ.
அதுதான் கேட்டான், பில்லு போட்டியான்னு. ஆ சரி, அலா இருக்கட்டுமா. இங்க எதுக்கு தம்மா கூட்டிட்டு வந்துக்கிறேன்?
நான் மட்டும் இல்லைங்க, இன்னும் ஒருத்தர் கொடுக்குறாங்க.
சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
ஐயா வர.
இங்க எதுக்கு தம்மா வந்துக்கிறேன்? 30 ரூபா நடக்குது.
சரி, அவங்களுக்கா?
இளவரசமாக பிறந்த நாள் விழா. ஆமா ஆமா, இன்னைக்கு பிறந்த நாள் விழா. இவர் என் ஜாமானு.
நல்லா இருக்குதா?
ஏய் ஏஜம்மா,
அதான் ஜட்டி போட்டு வெளியே தூங்கி தெரியுமா? இவர் பேரரசு மோகன்ராஜ். ரெண்டு பேரும் வந்துக்கிறாங்க.
ஆஹா. ஐயா ஐயா வணக்கங்க.
இல்லம்மா, அவர் தான் ஐயா தான் பேரரசு, நான் காவல்காரன்.
அப்ப நீங்க ஏகாம்பரம்
காவல்காரன்.
எடுபடியாக
அவர் தான் தளபதி.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அவர் நீ பார்த்தே இருக்க முடியாது.
பார்க்கவே இல்லை.
ஆமா, அங்க வா.
ஆ,
நம்ம மூணு பேர் தானே கலக்கு வந்துக்கிறான்.
நீ தானே அந்த மாதிரி சொல்ல சொன்ன.
சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல, நீ உஷாரா இருக்கிற, நீ இருக்க தயிர். இந்த பாய், எதுக்கு உன்னை கூட்டின்னு வந்துக்குன்னு தெரியுமா?
ஆ, எதுக்கு?
நீ என்ன பண்ற ஏது பண்ற எங்களுக்கு தெரியாது.
ஆ ஆ, சேர்ல இருந்து அப்படி தள்ளி விட்டுட்டா?
மன்னரை கவுத்தணும். ஐயோ, அது எங்களுக்கு தெரியாதா?
ஆ, வேற
பக்கத்துல இருக்கிற பண்ண மாட்டாங்களா? எதுக்கு உன்னை கூட்டின்னு வந்துக்கிறான்? உன் ஆட்டத்துல மயங்கிடணும்.
ஓ சொல்லு ஒழுகணும்
எதனா ஓய்வு போட்டோம் நமக்கு என்ன வந்துச்சியா? எது ஓய்வுனா நமக்கு என்ன?
சொல்லிக்கிற மாதிரி இல்லையே.
ஆ பரவாயில்ல, இருக்கட்டும், இருக்கிற வரைக்கும் பார்த்துக்கோ.
ஆ சரி சரி.
ஆ எப்படியா
ஆனா டாபரு இல்லைங்க, என்னன்னா ஏன்
அங்க
என்ன வேலை பண்ற?
நீ தான் தட்டின.
நான் கையை கூட தொடல.
ஆ என்ன
அப்படிலாம் இல்லைங்க, நான் தான் நீ தான் எல்லாம் ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போறேன்.
நான் சொல்ல, நான் ஏன் சொல்ல போறேன்?
ஆ ஆ, நான் நான் அசிங்க அசிங்கமெல்லாம் கேட்போன்னு அப்படி வாங்கிக்கிறேன்.
சரிட்டான், சிறப்பாக நாட்டுப்புற கலை ஆடு. ஆ ஆ விடாத. ஆ ஆ ஆ சரி, நீ என்ன வேணாலும் கேளு, வாயில் வந்தாலும் கேளு, நான் கேட்டுக்கிறேன்.
சரி சரி
ஆ ஆ சரி சரி.
ஐயா. என்னடா ஏதோ சொல்றேன்னு.
நீ புதுசாக கேட்க போற, வருஷம் வருஷம் தான் கேட்க போறேன்ற.
வாய தோறடா. அங்க நின்று சொன்ன அப்புறம் ஐயோ நான் என்னமா எங்க தோறக்க ஓடுறதுக்கு கேக்குறேன்.
என்னம்மா
ஐயா நாட்டி தானே.
ஆடுமா, நாங்கெல்லாம் பார்க்கணும்.
எல்லாம் அப்படி பின்னாடி வந்துருங்க, உள்ள ஆடுவாங்க.
குறிஞ்சியிலே
கொத்தமல்லி கொத்தமல்லி.
குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
ஏறி வாடா மேல.
குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
ஏறி வாடா மேல.
நாகக்கண்ணி பாலநாடி நல்லாளவா சிகராடி. நாகக்கண்ணி பாலநாடி நல்லாளவா சிகராடி வேதமுள்ள தெய்வமாடி கூத்தாண்டவர் மனதாயும்
கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு. சிறப்பு, சிறப்பு. முட்டி போடு பாப்பா, முட்டி போடு. சிறப்பு. உக்காரு, உக்காரு. உம்மால அந்திரி பண்ணு பாரு. உம்மால கீ கீன்னு கீச்ச. உம்மால டான்ஸ்னா டான்ஸ் டான்ஸ். உம்மா அந்திரி பட்டு கீ கீன்னு கீச்ச.
உம்மாலவா? எத்தனை உம்மால?
மோ, இதெல்லாம் புது மாடல்.
என்னடா மாடல்?
டென்ட்ல போய்க்குது 2024. எவனா சண்டை வந்தாலும் போட வாடாலாம் கேட்க எத்துனே தான். உம்மால, ஏய், உம்மால என்ன உம்மால ஏய். போய்.
இந்த பார். இதுக்கப்புறம் உம்மால கிம்மாலன்னு கூப்பிட்ட உங்க ஒப்பனை இழுப்பேன்.
ஆ இசுமா சும்மா தான் உட்காந்துங்கிறான் வெறுப்பா. இசுமா அவனா ஜாலியா இருக்கு. சிக்கு சிக்கு சிக்கா போடியா.
ஐயா நான் வரேங்க.
ஏய் வந்தியா ஆன்யா கிளம்பு காத்து ஆட்டம் போ.
காத்து வரட்டுமா?
ஆமா படி.
நாட்டியக்காரி கொஞ்சம் மரியாதை கொடுங்க.
நாட்டி உனக்கு மரியாதை வந்தா சாப்பிட்டு தூங்குனியா ஆன்யா போய் கிளம்பு காத்து ஆட்டம் படி.
என்னடா என்ன ஒரு நாட்டிக்காரி மரியாதை கிடையாது.
என்ன ஆன்யா ஆடிட்டு இப்படி உனக்கு நாள் மரியாதை போடி. ஆட்டெல்லாம் பாரு. கிளம்பு கிளம்பு.
ஐயா வரேங்க.
ஆ வாய்ப்பு இல்லை, தேங்காய் பூவா தரேன்.
இன்னொரு ஒரு வாய்ப்பு கொடுங்க. கண்டிப்பா வரும். ஐயோ பணம் காணோம்.
என்ன அங்க வச்சு oh my God, oh my God.
அங்க வச்ச
காலம் மாறிவிட்டது. 2024. பணத்துக்கும் கால் முளைத்திருக்கிறது. அது பாத்ரூம் போயிருக்கும் வரும்.
புரியல.
பணத்துக்கு கால் முளைச்சிருக்கும், பாத்ரூம் போயிருக்கும் வரும்.
அது எப்படி பணம் பாத்துட்டு போவோம்?
மோ நோட்ல யாருக்கிட்ட அவருக்கு வராதான்னா எவ்வளவு நாள் தான் அடிக்கின்னு இருப்பாரு.
காந்தி தாத்தா
பாவம் போயிருப்பாரு, வருவாரு.
யாரு?
ஆனா காந்தி தாத்தா ஒரு நாள் வந்து எங்கிட்ட அழுகுறாரு. டேய் உங்களுக்கெல்லாம் நான் சுதந்திரம் வாங்கி தந்தனாடா, எவ்வளவு கஷ்டம் தெரியுமாடா, தூக்கம் கிடையாதுடா, சாப்பாடு கிடையாது, சொக்கா போடலாடா, கஷ்டப்பட்டு வெள்ளைக்காரன் வாங்கி தந்தனே, அந்த ரூபா நோட்டில் என் போட்டா போடலன்னு ஐதுனாடா, ஏன்டா ரூபா நோட்டில் என் போட்டா போட்டீங்க, எனக்கு ரொம்ப ஓயின் ஷாப்பில் போடுறாங்க, எனக்கு அசிங்கமா இருக்குதுடா, அவன் தூக்கி அவன் கடாச்சுறான்டா, அது அது பரவாயில்ல, கோயில் உண்டியில் போடுறீங்க, காத்து வராம இருக்கிறடா, அது அது பரவாயில்லடா, இந்த பொம்பளைங்க தூக்கி தூக்கி எனக்கு வச்சுக்கிறாங்க, அசிங்கமா இருக்குடா எனக்கு அழுகுறா தேம் தேம். அந்த நோட்டே செல்லல கீஞ்சு போச்சு.
ஏன் செல்லல?
அதான் அவர் ஐதாயிரம் நோட்டு நஞ்சு போச்சு, கீஞ்சு போச்சா, அதான் செல்லல.
நானா நல்லா ஓட்டி கம்பி கட்டுற கதெல்லாம்.
கம்பி கட்டினா டேங்கி காட்ட முடியும்.
ஐயா இவன் தாங்க. அவன் இவன் தான் எடுத்துக்கிறான். யாருன்னா ஒருத்தவங்க முன்ன வாங்க தானே அடி நடக்கிறீங்களா என்னங்க ஒரு நாயன் இது இல்லையா?
கண்டுபிடிச்சிக்கிறாப்பா, கண்டுபிடிச்சிக்கிறா. இவ தான் சிஐடி சவுந்தரா புலர்.
ஏங்க நீங்களாச்சும் வாங்குங்க. ஐயா பணம் அவன் எடுத்து வச்சுக்கிறாங்க. அவன் தான்.
இல்லை நான் தான்மா கண்டுபிடிச்சிக்கிறாப்பா, சிஐடி சவுந்தரா போடுது. மா துட்டு வேணுமா?
ஆமா
துட்டு வேணா கேட்குற கேள்வி பதில் சொன்னா துட்டு உனக்கு இல்லை எனக்கு.
கேள்வியா?
ஆமா
சைலண்ட்.
கம்முனு இருக்குமா? துட்டு கொடுத்துட்டு கூத்து வச்சு
ஐயா எங்களுக்கு நாய் போனீங்களா? பாருடா, பணம் கொடுத்துட்டீங்கன்னா கேள்வி கேட்பீங்களா?
என்ன? ஆமா ஆமா ஆமா.
கேள்வி நீங்கள் எழுப்புகிறீர்களா இல்லை நானே எழுப்பட்டுமா?
இப்ப நான் எழுப்புகிறேன், முடியலன்னா நீ எழுப்பு. கேள்விமா கேள்வி. சரி கேட்டா ஒரு சைக்கிள் நீ எத்தனை பேர் ஏத்துமா?
கேளுங்க.
டேய் தம்முனுரா பாயில் அப்புறமே சொல்லிக்கலாம். ஒரு சைக்கிள் நீ எத்தனை பேர் ஏத்துவ?
சைக்கிள்னா
வந்தேன்டா பால் காரே, அடடா அது மாட்டை கட்டி கறக்க போறேன், அட தண்ணி ஊத்தி விற்க போறேன். ஆமா, எப்பவுமே பால் அப்படியே கறந்து அப்படியே குடிக்கக்கூடாது, சளி கட்டும், ஆஸ்மா வரும், டிபி வரும். அதனால தான் தண்ணி ஊற்றி காய்ச்சி நம்ம குடிக்கணும். அது கொடுத்தா டீ கடையில் கொடுத்தா தண்ணி கலந்து தான் கொடுப்பாங்க.
ஆஹா ஆமா.
அதனால தான் மாட்டுக்காரு பால் கறந்து கொடுத்துட்றாங்க, தண்ணி கலந்து.
ஓஹோ. சைக்கிள்ல 3 பேரையும் ஏத்திட்டு போவேன்.
ஆ டேய் தம்னுரா டேய்.
ஏன்டி அவனை விடுங்களாண்டிய? என்னாச்சு நீங்க அடங்க மாட்டீங்களா? அங்கங்க ஊர் உலகத்துல ஆம்பளை பசங்க தாண்டி அடங்க மாட்டானுங்க, இவளுங்க அடங்கலுங்கம்மா. இந்த ஊர்ல ஆம்பளை பசங்க நம்ம அமைதியா கிடக்குதுங்க.
ஆ
இவளுங்க தான்
சாரி,
இந்த போட்டு அமைதியா இருக்கு.
எத்தனை பேர் ஏத்து போவ?
என்னால முடிஞ்சது ஒரு 3 பேரையும் ஏத்திட்டு போவேன்.
3 பேர் ஏத்துவ, உன் சாமாத்தியா தான்.
ஆமா.
ஆனா அதே சைக்கிள் சில பேர் பைக்கில் 10 பேர் ஏற்றுவான், 15 பேர் ஏற்றுவான். ஆனா அந்த சைக்கிள்ல நான் எத்தனை பேர் ஏத்துமா?
எத்தனை பேரு?
உன் மேல 19 பேர் ஏத்துவோம். ஒரு சைக்கிள்ல 19 பேர்.
ஒரு பொய் சொன்னால பொருந்துற மாதிரி சொல்லணும்.
கிடையாது, உண்மை சொல்றேன், 19 பேர் ஏத்துவோம். நானு சைக்கிள் ஓட்டி போத்த நான் ஒரு ஆள்.
எப்படி ஏத்துவேன்?
இன்னும் எத்தனை பேர் ஏத்தணும்?
கணக்கு கரெக்டா வரணும்.
அழகா கரெக்டா இருக்கா?
நீ ஒண்ணு, இன்னும் 18 பேர் வரணும்.
உன்னை எத்தனை பேர் ஏத்தணும்? இன்னும் 17. ஐயோ, சைக்கிள் ஆனில் விட்டோம் வலிது.
நல்லா நடிக்கிறடா.
அதனால தான் சிவாஜி சேர்த்துட்டாரு. ம்
இப்ப சைக்கிளும் உன் சந்தில் நின்னுங்குது.
இல்ல, அது மேல நான் உக்காந்துங்கிறேன்.
சைக்கிள் இருக்குது உங்க பெல்ல காணோம்.
பெல்லு என் சீட்டுங்க உக்காந்து அடிக்கிறியா?
கடை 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 அடிக்கும். நீ ஏன் அவ்வளவு நடிக்கிறனா?
ஆ
நான்
முன் வீல்ல காத்துக்குதான்னு பாக்குறேன்.
ஆமா,
நாங்க எப்பவுமே முன் வீல்ல பார்க்க மாட்டோம், பின் வீல்ல தான் பார்ப்போம் காத்துக்குதான்னு. சரி பரவாயில்ல, சைக்கிள் ஓட்டி மொத்தம் நான் ஒரு ஆள்.
நான் வீட பிடிக்கிறது பார்க்காத.
அப்போ
டே அப்படின்னா
அது ஊதி விட்ட மேல போச்சு.
நீ ஒரு ஆளு, இன்னும் 18 பேரை ஏத்தணும்.
உன்னை எத்தனை பேர் ஏத்தணும்? இன்னும் 18 பேரை ஏத்தணும்.
ஆமா,
எத்தனை மாதிரி இப்போ? முன்ன ஒரு 9, பின்னாடி ஒரு 9, 9 9, என்ன ஒரு சேத்த உன் மேல 19 பேர் நான் ஏற்றி போவேன்.
18 19. ஏத்தி விடா. டே நீ சொல்லுவியா?
காலைல யார் மாதிரி? ஐயோ ஐயோ ஐயோ, ஏமா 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 தம்பி தம்முனுரா, தம்பி தம்முனுரா,
அந்த மாதிரி சொல்லுவியா? சொல்லுவேன். அவளுக்கு கோவம் வந்து அவ கை தட்டுறான். நான் யாரா
தம்பி அவன் நெளிரா நீ தம்பி தம்முனுரா பையா, அப்புறமேட்டு பார்த்துக்கலாம் அவளை.
ஏச்சி போடா. நெளிவா, ரொம்ப நெளிவா. ஐயா பணம் கொடுறேன், நான் கிளம்புறேன்.
ஐயோ கேட்க மாட்டான்னு பார்த்தேன், ஒரு கோட்டை அடிக்கலான்னு பார்த்தேன். இவ்வளோ வெயிட்டா எங்கேயுமே வந்ததில்லை.
ஐயா நான் வரேங்க.
அம்மா
ஆ மாட்டிக்கிட்டாமா மாட்டிக்கிட்டாமா.
அன்புசார் ஓம பழங்குடி மக்களுக்கும் அரச குல வேந்தர்களுக்கும் அரசியல் அதிகாரிகளுக்கும் இந்த முப்பெரும்
ஏய்
சைலண்ட் சைலண்ட்.
விழாவை காண வந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என் முதற்கண் நன்றி வணக்கம். இசையால் பலரை மயங்க வைத்த இந்த ஆடரசை பாராட்டி இந்த முத்தாரத்தை பரிசாக பெற்றுக்கொள்வோம்.
அட பாவி, கஞ்ச பூசினா இப்ப 5 நிமிஷம் தர மாட்டான், நாளைக்கு கட்டி போடுவான்.
எனக்கா? ஐயோ
அப்பா, எதற்காக முத்தாரத்தை உங்களுக்கு கொடுக்குறீங்க?
ஐயா
இசையால் அவள் பலர மயங்க வைத்து சக்தி படைத்தவள். இந்த முத்தாரம் யாரு தெரியுமா?
யாருடைய முத்தா?
உன் தாய் வந்து விட்டாளே மணிமேகலை, அவருடைய முத்தாரம்.
அப்பா, என்னுடைய தாய் முத்தாரத்தை கழிச்சு ஒரு நாட்டிக்காரிக்கு கொடுக்குறீங்க, தகுமா உங்களுக்கு?
அது நம்மிடத்தில் இருந்தாலும் அவனிடத்தில் இருந்தாலும் இருக்கட்டும்மா. இன்றைய காலம் கற்காலம், இது கலைக்கு தான் மரியாதை. இந்த முத்தாரம் கலைக்கு மதிப்பு தான் கொடுக்கிறேன். விலை மதிக்க முடியாத முத்தாரம் இது.
என்ன பணத்தை கொடுக்கறது தானேப்பா?
பணம் கொடுத்தா செலவாகிடும். இந்த முத்தாரத்தை விலையே தெரியாத அவளுக்கு விலை மதிப்பற்றது.
ஐயா, விலை மதிப்பு இல்லாத முத்தாரமா? ஆமா, இதெல்லாம் உங்களுக்கு எங்க கிடைக்குது?
இது விலை மதிக்க முடியாதது, இது எங்கேயுமே கிடைக்காது.
ஆ ஆ
செய்யாறு மீனாட்சி சோறுல தான் கிடைக்கும். 30 ரூபாய்.
சோர்லியா?
ஆமா, 30 ரூபாய், 30 ரூபாய்.
எவ்வளோ எவ்வளோ எவ்வளோ?
விளங்காதவனே, நீ வாங்கி கொடுத்த அந்த கஷ்டம் தெரியும்.
ஆ
எவ்வளோ எவ்வளோ?
அதன் விலை என்ன தெரியுமா? 30 ரூபா.
அதை தான் நானும் சொன்னேன்.
டேய், 30 ரூபானா 30 லட்சம் அது.
வச்சுட்டான்ப்பா பல்பு.
டேய், எனது மனைவியின் முத்தாரம் இது. அதை பற்றி விலை மதிப்பு தெரியுமா உனக்கு?
ஆஹா ஆஹா.
சரிங்க, நான் வரேன்.
அம்மா நெல்லை, உனக்கு உண்ண உணவை, உடுக்க உடை, இருக்க இடம், பின்னாடி கெஸ்ட் ஹவுஸ்.
ஐயோ, நான் மாட்டிக்கிட்டாமா மறுபடியும். ஆ ஆ போட்டாம்பா ரூம் மண்ண போட்டாம்பா அச்சம்பா பாப்பிட்டு ஆடு
அப்பா, எதுக்காக அவங்கள நம்ம அரண்மனையில தங்க வைக்கிறீங்க?
எங்களுக்கு ஈஸியாக போச்சு. போட்டான் ரூம்.
இவள் இசையால் பலர மயங்க வைத்தவள். இந்த வந்தார வரவேற்கும் இந்த வையகத்திலே விரட்டி அடித்து வழக்கமல்ல. இவளோ கலையை மதிக்கக்கூடியவள். இவள் கலைவாணிக்கு சமமானவள். இவள் நம்மிடத்தில் இருந்தால் என்ன,
ம்
அப்பா, நம்ம அரண்மனையில தங்க வச்சா பாக்குறவங்கள நம்ம யாரும் தவறா பேசுவாங்கப்பா.
நம் நாட்டில் இருந்தால் என்ன? நீ தவறான நினைக்கிறா சரி, அடுத்து யாரும் தவறாக நினைக்க மாட்டாங்க.
அவர் எது நினைச்சா அவருக்கு என்ன? அவர் வேலை முடியுதா?
நான் தவறா நினைக்கிறேன், மத்தவங்க எல்லாம் உங்களை நல்லவங்களா நினைக்கிறாங்களா?
எது நினைச்சா அவர் வேலை முடியுதா?
அம்மா, நீ சின்ன சிறியவள், உனக்கு வயது போதாது, நீ உணவருந்து ஓய்வெடுப்பா.
அனுபவத்தை தான் நீ பாரு, போட பாரு, நீ
நீ உனக்கு சின்னஞ்சிறிய உனக்கு வயசு போ, நீ போய் உணவருந்து போ, போய் உணவருந்து ஓய்விடு போ.
நான் போயிடுவா.
ஐயா.